லண்டன் லார்ட்ஸ் மைதானத்தில் நடைபெற்று வரும் இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகள் மோதிய மூன்றாவது டெஸ்ட் போட்டியின் மூன்றாவது நாள் ஆட்டத்தில் கடைசி ஓவரின் பொழுது பும்ராக்கு பயந்து இங்கிலாந்து பிளேயர்கள் செய்த செயலும் அதற்கு shubmangill கொடுத்த பதிலும் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அதாவது இந்த ஓவரில் எப்படி விக்கெட்டை விட்டுவிடக்கூடாது என்று இங்கிலாந்து பிளேயர்கள் பயந்து நேரத்தை கடத்தியதை பார்க்கும் பொழுது கடந்த பார்டர் கவாஸ்கர் டிராபி சீரிஸில் நடந்த சம்பவம் தான் நினைவுக்கு வருகிறது. அதாவது பும்ரா என்றாலே இப்படி ஆப்போசிட் டீம் பிளேயர்கள் வெளிப்படையாக தங்களது பயத்தை காட்டுவது ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. அதன்படி இந்த கடைசி ஓவரில் பும்ராக்கு எதிராக விக்கெட்டை விட்டுவிடக்கூடாது என்று ஜாக் க்ரோலி பயந்த நிலையில் ஓவரின் மூன்றாவது பந்தை பும்ரா வீச வந்தபோது அதை ஜாக் க்ரோலி எதிர்கொள்ள மறுத்து நேரத்தை கடத்திய நிலையில் அப்போது shubmangill ஜாக் க்ரோலி மற்றும் பென் டக்கெட்டை பார்த்து கொஞ்சமாவது ஆம்பளைத்தனமா இருங்க என்று கெட்ட வார்த்தையில் கேட்டிருப்பார். இதே போல ஐந்தாவது பந்து தனது கையில் பட்டுவிட்டதாக ஜாக் க்ரோலி பிசியோவை வர சொன்ன பட்சத்தில் அப்போது shubmangill சிரித்தபடி கைதட்டி கொண்டு ஜாக் க்ரோலியை பார்த்து நல்லா நடிக்கிறமேன் என்றவாறு அவரிடம் போய் பேச ஜாக் க்ரோலியும் கூட கடுப்பாகி விட்டார். எனினும் எப்படியும் இங்கிலாந்து இந்த ஓவரில் விக்கெட்டை விட்டுவிடாமல் சமாளித்து விட்ட பட்சத்தில் இன்று நான்காவது நாள் ஆட்டமானது பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி உள்ளது.